ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய மல்டி பில்லியனர் ஆகணும்னா கைகளில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது 10க்கும் மேற்பட்ட தனத்தை தரக்கூடிய, தன பிராப்தி தரக்கூடிய ரேகைகள் இருக்குது அப்படின்னாலும் சில குறிப்பிட்ட ரேகைகள், எஸ்பெஷலி ஒரு 5 ரேகைகள் மிகப்பெரிய பில்லியனர் ஆகக்கூடிய யோகத்தை தருது. அந்த ரேகையை பற்றி தான் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ரேகை பக்கத்தில் ஒரு நீண்ட செல்வாக்கு ரேகை இருக்குது பாருங்கள். இது வந்து அற்புதமான செல்வாக்கை, தனப்பிராப்தியை, செல்வ வளத்தை தரும். ப்ளூ கலரில் ஆயில் ரேகை ட்ரா பண்ணியிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அடிஷ்னலாக 2 ப்ளூ கலர் ரேகை வரைஞ்சிருக்கேன். இதுதான் செல்வாக்கு ரேகை. இது போல் நீண்ட செல்வாக்கு ரேகை இருந்தால் அது மிகப்பெரிய தனப்பிராப்தியை தருது. அதாவது செல்வாக்குன்றது என்ன? புகழ், ஆள்பலம். ஆள்பலம் இருந்தால் படைபலம், அதிகார பலம். ஓட்டுக்காக அவங்கள சுற்றி நிறைய பேர் வருவாங்க. அதை பயன்படுத்தி அரசியல் பலம் வரும். அதை பயன்படுத்தி நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அதை பயன்படுத்தி நிறைய சொத்து வாங்குவாங்க. ஸோ ஆள் பலம், அதிகார பலம் இருந்துட்டாவே பணன்றது தானாக வரும். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதனுடைய அடிப்படையில் இந்த ஆயில் ரேகை பக்கத்தில் ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியில் மிகப்பெரிய ஃபிஷ் சிம்பல் ப்ளஸ் அது செல்வாக்கு ரேகை ஆயில் ரேகையோடு சேர்ந்து மீன் போன்ற ஒரு வடிவத்தை தந்தாலும் அது வந்து செல்வாக்கு ரேகை தான், இன்ஃப்ளூயன்ஸ் லைன் தான். அது மாத்திரம் இல்லாமல் அடிஷ்னலாக இன்னொரு ப்ளூ கலரில் செல்வாக்கு ரேகை வரைஞ்சிருக்கேன். எல்லோ கலரில் இன்னொரு செல்வாக்கு ரேகை வரைஞ்சிருக்கேன். ஸோ பல தரப்பட்ட செல்வாக்கு அதிகார பலம் மிக்கவர் இந்த கைரேகை குறிவர் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் ஃபிஷ் சிம்பல், அதாவது சின்னதாக மணி ட்ரையாங்கிள் இருந்தாவே 50,000 1 லட்சம் சம்பாதிப்பாங்க. இவருக்கு மணி ட்ரையாங்கிள் எத்தனை டிவைடாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 1 2 3 4 கிரேட் மணி ட்ரையாங்கிள், 4 மணி ட்ரையாங்கிள் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு மல்டி பில்லியனர் ஆகக்கூடிய யோகமுள்ள ரேகை அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் சுண்டு விரல் கீழே கம்யூனிகேஷன், அறிவாற்றல், கால்குலேஷன் மைண்ட், கல்வி அறிவாற்றல், பேச்சாற்றல், அதை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் இதய ரேகைக்கு கீழே ப்ளூ கலரில் முக்கோணம் போட்டிருக்கும் பாருங்கள். இது மாதிரி ரேகை இருந்தால் அவங்களுக்கு பல இடத்துல சொத்து இருக்குது. நாட்டாம படத்தில் சொல்லுவார் சரத்குமார் சார், எத்தனை இடத்துல சொத்து இருக்குன்னு எங்களுக்கே தெரியாதுன்னு. அது மாதிரி எத்தனை வீடு இருக்குது, எத்தனை ப்ராப்பர்ட்டி இருக்குது, எத்தனை கார் இருக்குது, எத்தனை பங்களா இருக்குன்னு இந்த ஜாதகருக்கு கவுண்ட் பண்ண முடியாது. அன்கவுண்டபுளாக இருக்கும். சில டைம் மறந்துடுவார். அடே இந்த வீடு நல்லா இருக்கு, யார் வீடு இது? ஐயா அது உங்கள் வீடு தான் ஐயா அப்படின்ற மாதிரி எத்தனை வீடு எத்தனை சொத்து இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அது மாதிரி உங்களுக்கு இதய ரேகைக்கு கீழே முக்கோணம் இருந்ததுன்னா மிகப்பெரிய சொத்து பத்து ஏற்படும். அதே போல் திரிசூல குறி இதயரேகையினுடைய ஆரம்பத்தில் இருந்தால் இறைவனுடைய பேரை சொல்லி நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இந்த இதய ரேகைக்கு கீழே முக்கோணம் இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. அதே போல் இதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை மூணையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு எம் ஷேப் உருவாகி இருக்கு பாருங்க. பல பில்லியனர்ஸ் கையில், பல செலிபிரிட்டிஸ், புகழ்மிக்க நட்சத்திரங்கள் கையில் இந்த எம் ஷேப்பை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எம் ஃபார் மணி மேக்கிங். இந்த எம் ஷேப் இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பெரிய கோடீஸ்வரர் ஆவீங்க. சின்ன கோடீஸ்வரர் இல்லை, பெரிய கோடீஸ்வரர். ஸோ இதய ரேகையில் முக்கோணம் இருக்கணும், எம் ஷேப் இருக்கணும், உள்ளங்கையில் மிகப்பெரிய ஃபிஷ் சிம்பிள் இருக்கணும், ஆயுள் ரேகை பக்கத்தில் செங்குத்து ரேகைகள், இன்ஃப்ளூயன்ஸ் லைன், செல்வாக்கு ரேகை இருக்கணும். அதே போல் இதய ரேகையினுடைய ஆரம்பத்தில் திரிசூல குறி இருக்கணும். அதே போல் சுக்கிர வளையம் இருக்கணும். அந்த சுண்டு விரல்லேருந்து ஆரம்பித்து நடுவிரலை நோக்கி நடுவிரல் பள்ளத்தில் முடிகிற மாதிரி ஒரு எல்லோ கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து சுக்கிர வளையம், அதி அற்புதமான ரேகை. இது வந்து என்னன்னா 1000 ரூபாயை 1 கோடி ஆக்குற டேலண்ட் உடையவங்களாக இருப்பாங்க அந்த ஜாதகத்தினர். லட்சுமி கடாட்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ரேகைகள், குறிப்பிட்ட ரேகைகள் இருந்ததுன்னா, இதில் ஒரு 3 இல்லை 4 ரேகைகள் இருந்தாவே நீங்கள் டெஃபினட்டாக மல்டி பில்லியனராக ஆகக்கூடிய யோகம் சிறப்பாக ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.